விஜய் இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம் நிக்க போறல, டைரக்டா 2026 CM தான் அப்படிங்கிறாரு.
2026.
அது சரி, அது சரி. அவருடைய நோக்கம், அவருடைய தனித்து நிற்கிறா, அவர் பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அபிமானி இல்ல நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானியெல்லாம் சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி 4 பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி ஒண்ணு இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தாராள மனசுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல, அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன். நான் தனிப்பட்ட முறையில என்னுடைய நான் அப்ப அதிலே சொல்லிருப்பேன். தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை, அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை. என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர், எடுங்கலாம் சொல்லல.
அதிமுக இடைத்தேர்தல்
எம்.ஜி.ஆர் போல உதவி செய்ய நினைக்கிறது, எம்.ஜி.ஆர் போல ஆட்சிக்கு வரணுன்றாரு.
அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அதுல மாற்றம் கிடையாது.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே இல்ல. அதை அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் சொல்லி, செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட அண்ணா திமுக யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது எப்பவுமே, இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். சரி, நன்றி தலைவா, எல்லாரும் ரொம்ப நன்றி, ரொம்ப நேரம்.
அதாவது.